ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறாங்க. இன்னைக்கான வீடியோ எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னா, நாம சண்டே அக்ரி இன்டெக்ஸ் போயிருந்த போது ஒரு சில செடிகள் வந்து வாங்கியிருந்தாங்க. அந்த செடிகள் வந்து என்னென்ன, அதை வந்து எப்படி நடவு பண்ணலாம், அதுக்கான பாட்டிங் மிக்ஸ் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ யூஸ்வலாகவே நமக்கு நர்சரிகள்லையோ இல்லை ஆன்லைன் நர்சரிகள், போத் ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன்ல நமக்கு தேவையான செடிகளை நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான எக்ஸ்போக்கு வந்து ஏன் போகணும் அப்படின்னா, நிறைய ரேர் வெரைட்டிஸான சீட்ஸு, உங்களுக்கு பிளான்ட்ஸு எல்லாமே கிடைக்குங்க. நம்ம வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருப்போம் இல்லையா ஒரு சில செடிகள், அந்த மாதிரியான செடிகள், ரொம்ப ரேரான செடிகளும் நம்ம இந்த மாதிரி எக்ஸ்போலாம் நடக்கும்போது கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நான் வந்துட்டு என்னென்ன மாதிரியான ரேர் பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்க. ஸோ நம்மக்கிட்ட பார்த்துட்டீங்க அப்படின்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருக்குங்க. க்ரோ பேக்ஸு, சீட்ஸு, ட்ரைன்சல் மேட்டு, உயிர் உரங்கள் எல்லாமே இருக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளா இருக்கு. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ இந்த வாட்டி நான் போனது பார்த்துட்டீங்க அப்படின்னா பிளெயினா எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு கொள்கையோட போனேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா வரும்போது ஒரு மூணு பை நிறையா அத்தனை செடிகள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன் அப்படின்னா நம்ம ரேரான வெரைட்டிஸ்ங்க, நம்ம அந்த ஆன்லைன்ல தேடி இருப்போம், அப்புறம் நர்சரிகள்ல ரொம்ப தேடி தேடி கேட்டிருப்போம். ஸோ நாம போன டைம்ல எல்லாம் கிடைக்காது. ஸோ இப்போ வந்து பார்த்தேன் அப்படிங்கறதுனால அந்த செடிகள் எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப பெருசா இந்த ஆர் ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் மாதிரியோ இந்த இண்டோர் பிளான்ட்ஸ் மாதிரி நம்ம எப்பவுமே போக மாட்டோம். நம்ம வந்துட்டு எப்பவுமே இந்த ஹெர்ப்ஸு, அதுக்கப்புறமா ஒரு சில பூச்செடிகள், கிழங்குகள் இதெல்லாம் தான் வாங்கியிருக்காங்க. ஹால் ஜீக்குள்ள போனதுமே ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா சீட்ஸோட ஸ்டால்ஸ் தான். ஸோ நாம மேக்ஸிமம் சீட்ஸ் வந்து அவங்க கிட்ட இருந்தா வாங்கி நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கனால சீட்ஸ் வந்து அதிகமாக வாங்கலைங்க. விதை கிழங்குகள் வந்து நிறைய வச்சிருந்தாங்க. அந்த கருமஞ்சள், அப்புறம் வந்து காவள்ளி கிழங்கு, ஆட்டுக்கொம்பு காவள்ளி, இந்த மாதிரி நிறைய கிழங்குகள் வந்துட்டு முளைப்பு திறனோடவே இருந்துச்சு. உருட்டு மஞ்சள், அதுக்கப்புறம் உங்களுக்கு அதலைக்காய், ஆகாச கருடன் கிழங்கு, பெருவள்ளி கிழங்கு, அந்த மாதிரி நிறைய கிழங்குகள் இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்துட்டு கருமஞ்சள் வரவே மாட்டேங்குது. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஃபெயில் ஆனனால இந்த வாட்டி ஸ்ப்ரவுட்டடாக இருந்துச்சு, அது வந்து வாங்கிட்டேன். ஸோ வாங்கிட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கருமஞ்சள், அப்புறம் அந்த காவலி கிழங்கு, ஆஹ் உருட்டு கஸ்தூரி மஞ்சள்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மூணு நாலு கிழங்குகள் வந்து வாங்கி அதை வந்துட்டு அவங்க கிட்ட பில் போட கொடுத்தது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க பில் போட்டு வரும்போது அந்த பார்சல் வந்து மாறிடுச்சு. எனக்கு வந்துட்டு வேற யாரோ எடுத்தவங்க எடுத்தவங்களோட அந்த கிழங்கு வந்துட்டு அந்த கவர் வந்துருச்சு. ஸோ இப்போ என்கிட்ட இருக்கிறது பாத்துட்டீங்க அப்படின்னா அந்த பெருவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறமா ஆகாச கர்டன் கிழங்குன்னு நினைக்கிற ஒண்ணு, இன்னொன்னு வந்து அதலக்காய், இந்த மூணு கிழங்குகள் தான் இருக்கு. ஸோ இது வந்துட்டு வெறும் கொக்கோ பீட்ல வைக்கிறேங்க. அது கொஞ்சம் முளைச்சு வரட்டும், வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மாத்தி வச்சுக்கலாம், பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு. அவங்க கிட்டயே இந்த பெருசா வரக்கூடிய கோவக்காய் வந்து நாத்துகளாவே கிடைச்சிது, அதையும் வந்து வாங்கியாச்சுங்க.
ஸோ வாங்கிட்டு அதுக்கு பேக் சைட் பார்த்தோம் அப்படின்னா ஏஆர் சீட்ஸ்ல வந்துட்டு கிழங்குகள் விதைகள் எல்லாமே இருந்துச்சு. ஸோ நான் வந்துட்டு ஏழு கிளாடியோலஸ் கிழங்குகள் வரக்கூடிய ஒரு பேக் வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபாய் அப்படின்ற ரேஞ்சில் வந்து வாங்கிட்டு வந்திருக்குங்க. ஸோ கிளாடியோலஸ் வளர்க்குறது ரொம்ப ஈஸி தான். நம்ம இதுக்கு முன்னாடியே வளர்த்தனால நம்ம அதை வந்து பார்த்ததுமே வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா இந்த அல்லி கிழங்குகள், அப்புறம் தாமரை கிழங்குகள், சம்மங்கி கிழங்குகள், டேலியா கிழங்குகள் வச்சுட்டு ஒரு நார்த் இந்தியன் குரூப் வந்து ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஸோ அதுல வந்துட்டு நம்ம ஆல்ரெடி நிறைய ரிவ்யூ பார்த்தனால கிழங்குகள் வகைகளாக வந்து பெருசாக வாங்கலை. அதுக்கு பதிலாக நாற்றுகளாக வாங்கிட்டோங்க. கார்னேஷன் நாற்று வந்துட்டு ரெண்டு கலர் வந்துட்டு, அதாவது ரெண்டு நாற்று நூறுரூபா அப்படின்னு கேட்டதுக்கு ரெட் அண்ட் எல்லோ கலர்ல வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு செவ்வந்தி பூ வந்துட்டு நாலு நாலு அஞ்சு செடிகள் வந்துட்டு நூறு ரூபாய் அப்படின்ற மாதிரி அஞ்சு கலர் வரும் அப்படின்னு இதுலயே வந்துட்டு ஷார்ட் வெரைட்டி லாங் வெரைட்டி அப்படின்ற மாதிரி வச்சிருந்தாங்க. லாங் வெரைட்டிங்கிறது வந்து நாட்டு செவ்வந்தி ரகத்துல வரும். ஸோ ஷார்ட் வெரைட்டி அப்படிங்கும்போது அந்த ஹைபிரிட் வெரைட்டி தான். அது வந்து சீசன் முடிஞ்சுது அப்படின்னா அந்த செடியை பட்டு போயிருங்கிறனால நான் வந்து அதை வாங்கல. ஸோ விதைகள் சைடில் வந்து இவ்வளவுதான் வாங்கினது. அதுக்கப்புறம் ஸோ நர்சரி சைடில் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியாக போயிட்டு சுரபி நர்சரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ கடைசியிலேருந்து வா வாங்கிட்டு வந்தோம். சுரபி நர்சரியில பார்த்தீங்க அப்படின்னா வல்லாரை, லெமன் கிராஸ், மஞ்சள் கரிசாலை வந்துட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ யூஸ்வலாகவே மஞ்சள் கரிசலாங்கண்ணி மாதிரி இன்னொரு அந்த ஆர்னமெண்டல் பிளான்ட் மாதிரி கிடைக்குது இல்லையா, ஸோ அது கிடைக்கும். ஸோ மஞ்சள் கரிசாலை வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தனால கிடைச்சிது, வாங்கியாச்சு. ஒரு ஒவ்வொரு நாத்தும் வந்து முப்பது ரூபாய் அந்த ரேஞ்சுங்க. அதுலேருந்து அப்படியே மறுபடியும் ஃப்ரண்ட்டுக்கே வந்தோம் அப்படின்னா கொல்லிமலை நர்சரின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு. ஸோ அங்கேயுமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில மூலிகைகள் தான் நிறைய வாங்கியிருந்தோம். அறுபதாம் பச்சை, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரம்ம வழுக்கை, பொடுதலை, இந்த மாதிரியான செடிகள் ஃபுல்லாமே வந்துட்டு herbal plants தான் நம்ம மெயினாக வாங்குறது. நான் ஈஷா நர்சரி பக்கம் போனோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நிறைய நாற்றுகள், மர நாற்றுகள் வந்து ஏழு ரூபாய்க்கெல்லாம் கிடைச்சிது. ஸோ அதுல இருந்து ஒரு ரெண்டு மூணு நாற்றுகளை எடுத்து போட்டு வந்தாச்சுங்க. கடைசியா ரோஜா செடி வாங்கிட்டு நம்மளோட பர்ச்சேஸை முடிச்சாச்சுங்க. இந்த ரோஜா செடிகள் வந்துட்டு ஒரு செடி வந்துட்டு ஐம்பது ரூபாய் அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு கிளைகளும் இருந்துச்சு. இதுலயே வந்துட்டு இந்த மஞ்சள் அப்புறம் வந்து சிவப்பு ரோஸ் வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன். இந்த மஞ்சள் ரோஸ்ல பாத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஒட்டு கட்டினதுக்கு இடத்துக்கு கீழே வந்துட்டு ஏழு இலைகள் ஆட்டோமேட்டிக்காவே வருது. ஸோ இப்ப நம்ம வந்து மண்ணை போட்டு அந்த ஒட்டு கட்டின இடத்துக்கு மேல மூடும்போது அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கிளைகள்லாம் வராது. ஃபுல்லா மண்ணு போட்டு மூடுனால அந்த கிளைகள் வராது. நார்மலா நம்ம வாங்கி வீட்டுல வச்சக்கப்புறம் தான் இந்த ஏழு இலை கிளை பிரச்சனை வரும். ஆனா இந்த வாட்டி வாங்கும் போதே அந்த பிரச்சனை. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வந்து ஃபுல்லா கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து ரீபோர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. வாங்கிட்டு வந்த அந்த கார்னேஷன் செவ்வந்தி எல்லாமே வந்துட்டு அப்போ என்னத்துக்கு அப்போதைக்கு என்ன மண்கலவை இருக்கும் அதை போட்டு ஃபில் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு யூஸ்வலா மண்கலவை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பங்கு காயரு, ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு வந்துட்டு உரம். அது வந்து என்ன உரமா வேணாலும் இருக்கட்டும், ஒரு பங்கு உரம். ஸோ இது வந்துட்டு ஓரளவுக்கு வேர் பிடிச்சி வளரட்டும், வளர்ந்ததுக்கு அப்புறமா மாத்தி வச்சுக்கலாம் அப்படின்றக்காக இருக்கக்கூடிய மண்கலவையில வச்சிருக்கேன். யூஸ்வலா கார்னேஷன் நமக்கு வந்து விதைகளாவே கிடைக்குதுங்க. விதைகள் கிடைச்சாலுமே அது வந்து எப்போ போடணும், எந்த டைம்ல போட்டா வளரும், ஜெர்மினேட் ஆகிறதுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகும், அதை வந்து எப்படி பராமரிக்கணும் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கிறனால கார்னேஷன் நாற்றுகளா வந்து பார்த்தா இதுதான் வந்து முதல் வாட்டி கார்னேஷன் நாற்றுகள் நம்ம பாக்குறது. ஸோ அதை வந்து வாங்கி வச்சு வளர்க்கலாம் அப்படின்றக்காக வாங்கியிருக்காங்க. இதுக்கான பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ரெண்டு பங்கு காயர் பித்து, ஒரு பங்கு மண், அதுக்கப்புறமா ஒரு பங்கு வந்துட்டு உரம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உரம் அப்படின்னா மண்புழு உரமோ தொழு உரமோ எது கிடைக்குதோ அந்த உரம் வந்து போட்டுக்கலாங்க. ஸோ இதுதான் இதுக்கான ப்ராப்பரான பாட்டிங் மிக்ஸ். இப்போதைக்கு நான் என்கிட்ட என்ன இருக்கோ அந்த மண்ணில் வந்து வச்சுட்டேன். இது கொஞ்சம் வளர்ந்து வேர் பிடிச்சி வளரட்டும். அதுக்கப்புறமா கரெக்டாக அதுக்கான ப்ராப்பரான பாட்டிங் மிக்ஸ் எல்லாம் போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ற பிளான்ல இருக்கேன். ஸோ அந்த பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணும்போது அப்போ வந்து வீடியோ வந்து நான் ஷேர் பண்றேன். அடுத்ததா வந்துட்டு கோவக்காய் கட்டிங் வந்து மாத்தி வச்சிடலான் இருக்கேங்க. இதுக்கு வந்துட்டு ஒரு ஒன்பது இன்ச் பேக் தான் யூஸ் பண்றேன். ஆல்ரெடி நம்ம வந்துட்டு நம்மளோட யூஸ்வலான மண் கலவை என்ன, ஒரு பங்கு மண்ணு, ஒரு பங்கு காயற்பத்து, பயோ ஃபர்டிலைசர், அப்புறமா கொஞ்சமா பஞ்சகாவியம் போட்ட மண் கலவை தான் இதுல வந்து வச்சிருக்கேன். ஸோ இதுலயே வந்து வச்சிடுறேங்க. இப்போ இதுல வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் வேர் பிடிச்சி வளரும் போது இதுலயே இந்த பேக்லயே செட் ஆயிரும் அப்படின்றக்காக இதுல வச்சிருக்கேன். இனி வ கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும் போது பந்தல்லாம் போடணும். ஸோ யூஸ்வலாவே கோவக்காய் வந்துட்டு நீங்க விதைகள் மூலியமா வளர்க்குறத விடவும் இந்த மாதிரி கட்டிங் மூலியமா வளர்க்குறீங்க அப்படின்னா சீக்கிரமா காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி காய்கள் வந்து கசப்பும் இருக்காதுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.